இது ஐந்தாம் பாடத்தினுடைய தொடர்ச்சி. இந்த மாறுதல் மிக அந்த குழந்தைக்கு இந்த பால் கொடுக்கறது, குழந்தைகளுக்கு முதல், அதாவது ஒரு வருஷம் கழித்து தாய்ப்பால், ஒரு வருஷம் தாய்ப்பால் கொடுத்து பழக்கினதுக்கப்புறம் அந்த உணவு பழக்கத்தை மாத்திரம் இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, குழந்தைக்கு பழச்சாறும் வேக வைத்த கடைந்த பழங்களையும் கொடுக்க ஆரம்பித்ததும் அக்குழந்தையின் மலப்போக்கிலிருந்து நான் கூறுவதை சரி என்று உணர்வீர்கள் அப்படின்னு டாக்டர் அர்னால்ட் சொல்கிறார். குழந்தைகளுக்கு உணவளிப்பதை பற்றி சொல்கிறார் அவர். யார்? Arnold Ehret, the great scientist. அவர் குழந்தைகளை எப்படி வளர்த்தணும்னு சொல்கிறார். ஒரு 15 வயசு வரைக்கும் ஒரு குழந்தை வந்து பழங்களை வளர்த்தப்பட வேண்டும். 15 வயசுக்கு அப்புறம் ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தை நேரடியாக பசி தாக்கத்தை கடந்து போய் இயற்கையில் வாழ ஆரம்பிச்சிடும். நல்ல பசியாக இருக்கிறப்போ நீங்கள் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு பாருங்கள், ஆப்பிளோ பழங்களை சாப்பிட்டு பசி அடங்கிடும். அதுக்கப்புறம் நீரை மருந்தாக இருக்கிறதுக்கு முடிஞ்சு போச்சு. நல்ல பசியாக இருக்குன்னு வச்சு ஒரு பழங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க, ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டு பசி நின்று போச்சு. தண்ணி குடிச்சிட்டே வாங்க. தண்ணி மருந்து மாதிரி தான் குடிக்கணும். சும்மா 30 ml 40 ml இவ்வளோ தான் குடிக்கணும். பசியாக இருக்கிறப்ப நீரை மருந்தாக எடுக்கணும். அப்படியே பசி அடிச்சதா கொஞ்சம் கொய்யாப்பழம் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டே வாங்க, எல்லா நோயும் போயிடும். கொழுத்த உடல் நடுநிலை உடலாக மாறிடும். இது ஏன் இது செய்யறதுக்கு என்ன வெக்கம்? இதில் மானங்கட்டுத்தனத்தில் நாம் நடக்கூடாது. நாம் வந்து மானங்கெட்டவர்களாக இருக்க முடியாது. ஒழுக்கம் பண்பாடு நிறைந்தவர்களாக நாம் இருக்கிறோம். மேற்கு நாட்டுக்கு இது ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய உணவு ஒழுக்கம் இல்லைன்னா வேற எந்த ஒழுக்கமும் இல்லை. பரிணாமத்தினுடைய அடிப்படை ஒழுக்கமும் உணவு ஒழுக்கம் தான். இந்த உணவு ஒழுக்கத்தை தெரியாதவங்க ஒரு நாளும் ஆரோக்கியமாக வாழ முடியாது. கொடூர மரணத்தை சந்தித்தாக வேண்டும் என்று உணர வேண்டும். The severe death for to the all mankind of who does not know the cleaning system, who does not to know the cleaning system, who does not to know the cleaning system, they will get severe attack. They will get a severe attack. யாரே சுத்தம் செய்ய தெரியலையோ உங்களுக்கு கடுமையான தாக்குதல் இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நாம் அடிப்படையிலிருந்து சிந்திக்க வேண்டும். இந்த மாறுதல் மிகவும் மெதுவாக செய்யப்பட வேண்டும். குழந்தைகளும் சிறுவர்களும் கூட பெரியவர்களுக்கு சொல்லப்பட்டது போல உடலை சுத்த, பெரியவர்களுக்கு உடல் சுத்தம் சொல்கிறோம் இல்லையா, குழந்தைகளுக்கு பழங்களை கொடுத்தே சுத்தப்படுத்தப்பட வேண்டும். ஒரு வருஷம் ஆன குழந்தைகளுக்கு பழச்சாறு கொடுத்து பழக்கணும். பல்லு முளைக்க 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 கழிச்சு உண்ணுகின்ற பழங்களே கொடுக்கலாம். இப்போ பழங்கள் எல்லாம் கொடுக்குறாங்களே, ஆப்பிள் கொடுக்குறீங்க, கேரட் வேக வச்சு கொடுக்குறீங்க, ஆப்பிள் வச்சு கொடுக்குறீங்க, அப்புறம் நேந்திர பழத்தை வேக வச்சு சுட்டு கேரளாவில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இயற்கையில் இருக்கிற முறை தானே. இதை கொடுத்தா குழந்தைக்கு எப்படி நோய் வரும்? அது விட்டு போட்டு கடையில் இருக்கிற பொடிகளை வாங்கி கொடுத்தீங்க, அது மலச்சிக்கல், மாவு சத்து வந்து நோவு சத்து. குறிப்பாக இந்த ராகி மாவு, கம்பு மாவு, இதெல்லாம் அடிப்படையிலே தப்பு.
ராகி கம்பு சோளம்ல பேசிக்லி எனக்கு ஆசிட் பைண்டிங், அது கொடுத்தீங்கன்னா செக்ரேஷன் அதிகமாகும், சளி பயங்கரமாக கட்டும், வெளிக்கே போக. அப்போ ராகி சாப்பிடணுங்க ஆரோக்கியம் வரணும்ல, அரிசி சாப்பிடணுங்க ஆரோக்கியம். அரிசி மாவு அதுவும் மாவு தான். அரிசிங்கிறது ஒரு தானியம் தானே, ராகின்னு ஒரு தானியம் தானே, கொள்ளு எள்ளு எல்லாமே தானியம் தானே, இது எல்லாமே ஸ்டார்ச் தானே. Starch, heavy starch, starch makes paste, starch makes paste effect and give mucus and acid. இதுதான் வந்து அடிப்படை. கடுமையான மாவு என்பது சளியையும் ஒட்டுதலையும் ரத்தத்தில் பிசுபிசு தன்மையும் கொடுத்து விடும். அப்போ ரத்தம் கெட்டியாயிருது. ரத்தம் கெட்டியானா சிறுநீர் பிரியாது, சிறுநீர் பிரியனா வலி வந்துடும், அப்போ சாக வேண்டியது தான். உடனே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா எச்சரிக்கை கொடுக்கும், வாந்தி பேதியில் கொண்டு போய் விடும். ரத்தம் பிசு பிசு ஆயிடுச்சு கெட்டு போச்சுன்னா அது வாந்தியில பேலந்து கொண்டு போகும், நிற்காம மலம் போகும். அப்போ என்ன பண்ணணும், நீர் பயிற்சி செய்து அதுக்கு உதவி செய்யணும். ரத்தம் வந்து லூஸ் பண்ணி விடணும். ஒரு 2 நாள் லூஸ் பண்ணிவிட்டு மறுபடி வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு மறுபடியும் வண்ணப்பதை சுத்தப்படுத்தணும். மறுபடியும் 2 நாள் தண்ணீரை வைத்துக்கொண்டு ரத்தத்தை லூஸ் பண்ணணும், கொஞ்சம் தளர்த்தி விடணும். அப்போ விஷம் வந்து நாக்கில் வந்து படியும். மறுபடியும் தேவையான அளவுக்கு ஒரு 1/4 கிலோ அரை கிலோ கொஞ்சம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் அவல் போட்டு ஒரு அரை கிலோ வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டு கொஞ்சம் அவல் போட்டு சாப்பிடணும். மறுபடியும் 2 நாள் நீர் பயிற்சி பண்ணணும். மருந்து மாதிரி தான் இருந்தாலும் நிறைய செய்யப்படக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா மரணம் தான் உறுதி. நீரை மருந்தாகத்தான். Human body is air machine with water used as a lubricate and cleaning agent. So food is unnecessary and often damage. Food என்பது வேறு, கிளீனிங் என்பது வேறு. There is a great different food consuming and cleaning consuming. சுத்தத்துக்காக உணவு எடுத்துக்கொள்வது என்பது வேறு, தின்பதற்காக உணவு எடுத்துக்கொள்வது என்பது. முட்டாள்தனமாக இருந்தால் என்ன பண்ணுறது? எல்லாரும் முட்டாள்களை, ஒருத்தர் கூட சிந்திக்க மாட்டேங்களான்னு கேட்குறேன். படித்தவன் படிக்காதவன், எம்டெக் பிடெக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸு, அமெரிக்கா போனவன் ஜெர்மன் போகிறவன் ஒருத்தர் கூட சிந்திக்க மாட்டீங்களா? ஏன்டா இந்த மரணம் வருது, ஏன் இப்படி கொடுமையாக சாகணும், ஒரு பயிலும் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. இந்த சாப கடன் கேட்குறேன். அப்போ எனக்கு நோய் வரணும், நான் உணவை கட்டுப்படுத்துகிறேன், எனக்கு ஏன் நோய் வரணும்? நான் ஜீரண நீரை கட்டுப்படுத்துகிறேன், உணவு பயங்கரமாக கட்டுப்படுத்துகிறேன். My body is undergoing chronic adaptation, learning to survive on very few calorie as compared to 5000 calorie a day recommend for normal person. ஒரு நாளைக்கு 5000 கலோரி வேணும்னு சொல்கிறான். மினிமம் ஒரு 3000 கலோரின்னு சொல்கிறானுங்க. அது மேற்கு நாட்டு மார்க்குன்னு சொல்கிறானுங்க. மேற்கு நாட்டு அவன் தின்னு கொளுத்தவன் இல்லை, அவன் சொல்கிறான். A day requirement nearest 3000 calorie a day requirement for normal பர்சனுங்கிறான். ஒரு சராசரி மனிதனுக்கு ஒரு 3000 கலோரி வேணுங்கிறான். ஆனால் my body is undergoing chronic adaptation to learning to survive on very few calorie as compared to the ordinary person.
சராசரி மனிதனை விட என்னுடைய உணவுகளை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு எவல்யூஷன் எனர்ஜி எங்கே இருக்குது? The body where gets the energy? The body where gets the energy? Where from gets the energy? Body where from gets the energy? The body gets the energy from cosmic. Cosmic means around, the cosmic around the body, the cosmic around the body. Everybody around, everybody is surrounded by the cosmic. Everybody is already living body or non-living body. Everybody is surrounded by the cosmic, by the cosmic. Nothing. ஒரு சுத்தமான உடலில் சாதாரண உணவினால் கெட்டுப்போன உடலை விட அதிக சக்தி உண்டாகி இருக்கும். நல்ல பலன் அளிக்கிறது. இந்த தெய்வீகமான உணர்வால் மனிதன் கடவுளைப் போல ஆகிவிடுகிறான். காதல் உணர்ச்சிகள் விவரிக்க முடியாத அளவுக்கு மேன்மையாக ஏற்படுகின்றன. அதிக உணவோடு கூடிய பால் உணர்ச்சி ஒரு குற்றம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். கடைசி பக்கம் 194 கடைசி பத்தி. என்னுடைய எழுத்துக்களின் முக்கியமான நோக்கத்தின் கருத்துக்களை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்யக்கூடியது உத்தமமான செயல் இந்த வழக்கத்திற்கு கொண்டு வருவது. நீங்கள் இது வழக்கத்திற்கு எப்படி கொண்டு வராங்க? How to come to the how to come to the habit. எப்படி நீங்கள் வழக்கத்திற்கு கொண்டு வருவீங்க? நீங்கள் செய்யக்கூடிய உத்தமமான செயலை இது வழக்கத்திற்கு கொண்டு வருவது எப்படி? வழக்கத்திற்கு கொண்டு வருவதாகும். இதில் தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்கிறது. உங்கள் எதிர்காலம் இதில் தான் இருக்குது. பல லட்சங்கள் மிச்சமாகும். ஒரு குறைந்த செலவில் நீங்கள் செய்து பழகி சுத்தப்படுத்துறீங்கன்னா பல லட்சங்கள். எனக்கு எத்தனை பேர் பெரிய பெரிய பணக்காரர்கள், ஏழைகள் லட்சக்கணக்கில் செலவு செய்து நோயிலிருந்து விடுதலை அடையாமல் இருக்காங்க. அப்போ பல லட்சங்கள் இருக்கும் மிச்சமாகும் இல்லையா? அப்போ இயற்கை நோக்கத்தை புரிந்து கொள்ளோட சாபக்கேடு இது. இதில் தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்கிறது. துன்பப்படுகின்ற உடலும் மனதும் நிலை இழந்துவிட்ட மனித சமுதாயத்தின் எதிர்காலம் இருக்கிறது. நோய் வந்துட்டா அத்தனையுமே போச்சே. நிலை இழந்த மனம், நிலை இழந்த செல்வம் எல்லாமே வீணா போகுது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் வந்துட்டு அவன் படுறப்பா எல்லாமே வெறுத்து போயிடுறான். உலகம் வெறுக்கப்படுகிற தாய் தந்தை அத்தை நோய்வாய்ப்பட்ட அனைவரும் வெறுக்கிறார்கள். இயற்கையை வெறுக்கிறது, சாவையும் கொடுத்து விடுகிறது. ஆகையினால இதில் தான் உங்களுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, துன்பப்படுகின்ற உடலாலும் மனதாலும் நிலையிழந்துவிட்ட மனித சமுதாயத்தின் எதிர்காலம் இருக்கிறது.
டாக்டர் அர்னால்ட் எக்ரேட் 1922ஆம் வருடத்தில் ஒரு விபத்தில் மரணம் அடைந்திராவிட்டால், ஒரு விபத்தில் மரணம் அடைந்திராவிட்டால், ஒரு விபத்தில் மரணம் அடைந்திராவிட்டால் அவர் நிறைய கண்டுபிடிச்சிருப்பாருங்கிறாங்க. டாக்டர் அர்னால்ட் எக்ரேட் 1922ஆம் வருடத்தில் ஒரு வருடம் விபத்தில் மரணம் அடைந்திராவிட்டால் வெகு காலம் வாழ்ந்து வைத்தியத்துறையில் பல புதிய விஷயங்களை கண்டறிந்திருப்பார் என்று நிறைவு செய்கிறேன். ஐந்தாம் இடம் நிறைவுற்றது. நன்றி.